Hi students, Chennai I A S Academy சார்பாக களம் எழுபத்தஞ்சு, அப்புறம் புக் பேக் கொஸ்டின்ஸ், அதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட் கொஸ்டின்ஸ், அடுத்து டூ you know book, இது எல்லாமே நம்மளுடைய அகாடமி நம்மளுடைய வெப்சைட்லேயே சேல்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் களம் செவன்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், tnpsc இருக்கக்கூடிய புத்தக பின்புற வினாக்கள் எல்லாத்தையும் ஒரே தொகுப்பாக விடையோட நம்ம ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்றோம். அதோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். அதே மாதிரி full test upcoming videos release பண்றோம். அதை வாங்குவதற்கான வீடியோஸ் நான் கூடிய லான்ச் பண்றேன். டூ you know புத்தகம் ஆல்ரெடி நம்ம சேல்ஸ் பண்ணி வீடியோ கொடுத்துருக்கோம். இதோட full detail video purchase link நான் கீழே கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறா வாங்கிக்கோங்க. Thank you.
Coming like a Hellcat.
Hi students, welcome to Chennai I A S Academy. அப்புறம் Chennai I A S Academy சார்பாக நம்ம குரூப் ஃபோருக்கு அடுத்தடுத்து நிறைய விஷயங்களை முன்னெடுப்பா பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? களம் எழுபத்தஞ்சு பண்ணோம். ஓகே, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அது அடுத்த two thousand twenty three previous year question நான் சொல்லிட்டேன். இந்த வாரத்துல அடுத்து கண்டிப்பா வந்து இந்த வாரத்துக்குள்ள அடுத்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கான பிடிஎஃப் நான் ரிலீஸ் பண்ணிடுறேன். இது என்ன சார் பிடிஎஃப் அப்படி பார்த்தீங்கன்னா புக் பேக் கொஸ்டின். அப்போ tnpsc ல கேட்கக்கூடிய கேள்விகளை ரெண்டு விதத்துல அதிகமான, அதாவது புக் இருக்கக்கூடிய விஷயம் தான் எல்லாமே கேட்கறாங்க குரூப் ஃபோர்ல. அதுல ரெண்டு விஷயத்துல இருந்து கொஞ்சம் அதிகமான கொஸ்டின்ஸ் வருது. ஒன்னு டூ you know, அதாவது உங்களுக்கு தெரியுமா, அப்புறம் பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க, அந்த கண்டென்ட் எல்லாத்தையும் அதிகமா கேட்கறாங்க. அப்ப அதை மட்டும் படிக்கிறதுக்காக நம்ம ஆல்ரெடி என்ன ரிலீஸ் பண்ணிட்டோம், do you know book release பண்ணிட்டோம். வாங்காதவங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கு, அதையும் வாங்கிக்கோங்க. சரிங்களா? அதை எப்படி வாங்குறதா இதுலையும் சொல்லிடுறேன். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ட்ரெண்டை படிக்கிறதுக்காக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம சொல்லிட்டோம், அதையும் நீங்க வாங்கியிருப்பீங்க. அடுத்த கட்டமா கொஸ்டின்ஸ் வேற எதுல இருந்து அதிகமா கேட்கறாங்க அப்படின்னா புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து ஒரு சில டைம் அப்படியே கேட்கறாங்க. புக் பேக்ல என்ன கொஸ்டின் இருக்குதோ அதை சிம்பிளா இருக்கக்கூடிய கீழே ஆப்ஷன்ஸ் இருக்குமோ அதை அப்படியே கேட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்க சோசியல் புக் எடுத்து பாத்தீங்கன்னா கூற்று காரணம் கொஸ்டின் தான் இருக்கும். ஓகேங்களா? டென்த் சோசியல் history யா இருக்கட்டும், ஜியாகிரபியா இருக்கட்டும், பாத்தீங்கன்னா கூற்று காரணம் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதே மாதிரி ரெண்டு மூணு கூற்று கொடுப்பாங்க history யில தான். அதுவும் அந்த புலித்தேவர் வேலுநாச்சியாருடைய பாடங்கள் தான் ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. அதுல எந்த கூற்று சரியானது, எந்த கூற்று தவறானது, இந்த மாதிரியும் கேட்பாங்க. அப்ப அதெல்லாம் புக் பேக்ல இருந்து கேட்கறாங்க. அப்ப புக் பேக்கும் tnpsc ரொம்ப முக்கியம். புக் பேக் நீ தரவா படிக்கணும். நிறைய புக் பேக், நிறைய பிடிஎஃப், நிறைய யூடியூப் வீடியோ இருக்கும். நிறைய இடங்கள்ல அது தவறுதலாகும், சின்ன சின்ன மிஸ்டேக்ஸோட இருக்கும். இதுல நம்ம ரெண்டு மூணு கரெக்ஷன் தான் பார்த்து ரொம்ப கிளாரிட்டியா எல்லா புக் பேக் கொஸ்டின் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் எல்லா ஸ்டாண்டர்டும், ஓகேங்களா, எல்லா ஸ்டாண்டர்டும் எல்லா சப்ஜெக்டையும் நம்ம தொட்டிருக்கிறோம். ஓகேங்களா? புக் எப்படி இருக்குன்னு நான் காமிச்சிடுறேன். இது எப்படி பர்ச்சேஸ் பண்ணுங்கிற லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். நான் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுங்கிற ஒரு டீடைல்ஸ் நான் ஒரு சின்ன வீடியோ நான் ப்ளே பண்ணி காமிச்சிடுறேன். ஓகே, இதை தாண்டி உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் வந்ததுன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க, கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இது உங்களுக்கு ஹார்ட் காப்பி கிடையாது, பிடிஎஃப் உங்களுடைய மெயில் அண்ட் வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணிடும். ஓகேங்களா? இதோடைய அமௌண்ட் ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ். ஓகேங்களா? பைலிங்குவல், tamil மீடியம் தனியா, இங்கிலீஷ் மீடியம் தனியா தனியாவே இருக்குது. ஓகே, ரைட், பார்க்கலாங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, புக் பேக் கொஸ்டின்ல மொத்தம் மூணு கேட்டகரி பிரிச்சிருக்கோம். ஜெனரல் tamil, பொது tamil, SCIENCE, அப்புறம் வந்து SOCIAL SCIENCE, மூணு சப்ஜெக்ட் பிரிச்சிருக்கிறோம். மொத்தமா எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழாயிரம் கேள்விகள் இருக்கு. ஓகேங்களா? ஏழாயிரம் கேள்விக்கு மேற்பட்ட கேள்விகள் மொத்தம் சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் புக்ல இருக்குது. அப்ப பாருங்க எந்த அளவுக்கு இது இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ரைட், இண்டெக்ஸ் பேஜ் நான் காமிச்சிட்டு உள்ள எப்படி கொஸ்டின் பாருங்க. சிக்ஸ்த் அப்படியே ஸ்டாண்டர்ட் வைஸ் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு standard wise sixth, seventh, eighth, ninth, tenth. ஓகேங்களா? இது tamil மட்டும். அடுத்து SCIENCE, ஓகேங்களா? அடுத்து SCIENCE பாருங்க. ஃபர்ஸ்ட் டென்த் வரைக்கும் tamil, அடுத்து SCIENCE சிக்ஸ் டு டென்த் வரைக்கும், அடுத்து social science six to tenth வரைக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா லெவன்த் டுவெல்த் தனி கேட்டகரியா பொதுத்தமிழ் லெவன்த் டுவெல்த், பிசிக்ஸ் தனியா, கெமிஸ்ட்ரி தனியா, பாட்னி தனியா, சுவாலஜி தனியா, பிசிக்ஸ், அப்புறம் வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அப்புறம் history விடல history, ஜியாகிரபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். அப்போ SOCIAL SCIENCE எல்லாம் கவர் ஆயிடுச்சு, tamil தான் கவர் ஆயிடுச்சு, சிக்ஸ்த் SCIENCE எல்லாம் கவர் ஆயிடுச்சு. அப்போ டோட்டலா நம்மளுடைய சிலபஸ் tnpsc சிலபஸ் எல்லாத்துக்குமே இந்த புக் பேக் கொஸ்டின் கவர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? பாருங்க, தனித்தனியா ஒவ்வொரு டாபிக்கும் ஹைலைட் பண்ணி கிளியர் கட்டா கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இது இங்கிலீஷ் மீடியம் மெட்டீரியல், tamil வந்து எல்லாரும் காமன் தான். பாருங்க, அது என்ன டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்க, ஓகே, அது வரைக்கும் கொடுத்துருக்கோம். அப்படி நேரா SCIENCE வந்துடலாமா? எஸ், SCIENCE SCIENCE எடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எத்தனாவது யூனிட், என்ன ஸ்டாண்டர்ட், எத்தனாவது யூனிட், ஒன் வேர்ட்ஸ் எம்சிக்யூ மட்டும் கொடுக்கற ஒன் வேர்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா சொன்ன கூற்று காரணமா தான் கேட்கறாங்க. பாருங்க, அப்படியே கொடுத்துருக்கோம் புக்ல இருந்து. ஓகேதா? அப்படியே ஒரு கொஸ்டின் கூட உங்களுக்கு மிஸ் ஆகாது. நீ தேடி தேடி யூடியூப்பை பார்த்து பாஸ் பண்ணி நோட் பண்ணி படிக்க வேண்டிய தேவையில்லை. அந்த ஒரு பிடிஎஃப் வாங்கி பிரிண்ட் போட்டுக்கோ. ஓகேவா? முடிஞ்சு போச்சு. பிரிண்ட் போட்டா பிடிஎஃப் ரெஃபரன்ஸ் கூட நீ வச்சுக்கோ புக் இருந்தா. ஓகே, பாருங்க, எல்லாமே வந்துருது. அடுத்து சோசியல் கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபது இருபத்தஞ்சு பக்கங்கள் இருக்குது. இந்த அளவுக்கு கம்பைல் பண்ணி எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. இது ரொம்ப பயனுள்ளதா பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? எஸ், SOCIAL SCIENCE சாரி, இது லெவன் டுவெல்த் சுவாலஜி எல்லாமே கொடுத்துருக்கோம். சரிங்களா? நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். இதே மாதிரி அடுத்து நான் tamil பிடிஎஃப் காமிச்சிடுறேன். tamil பிடிஎஃபும் சரி, எஸ், tamil மீடியம் பிடிஎஃப், இது English medium P D F. Tamil medium இதே பேட்டர்ன் தான், இதே மாதிரி தான் ரெடி பண்ணிருக்கோம். சரிங்களா? சேம் ஆஸ், ஏன்னா எல்லாமே எல்லா கொஸ்டின்ஸும் tamil இருக்கக்கூடியது. எஸ், பாருங்க, tamil மீடியம் புத்தக பின்புறநாக்கள், பொதுத்தமிழ், அறிவியல், சமூக அறிவியல், ஏழாயிரம் பிளஸ் கேள்விகள், ஆறாம் வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை இருக்குது. ஓகேங்களா? பாருங்க, சிக்ஸ் டு டென்த் அதே மாதிரி அறிவியல் சிக்ஸ் டு டென்த் அதே பேட்டர்ன்ல அதே மாதிரியான கொஸ்டின்ஸ் ரொம்ப சிறப்பா ரெடி பண்ணிருக்கோம். இது ஐநூத்தி அறுபத்தி ஆறு பேஜஸ் இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப பயனுள்ளதா பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? அடுத்து நான் இந்த வீடியோ இந்த பிடிஎஃப் எப்படி நம்ம பர்ச்சேஸ் பண்ணணும், கூற்று காரண கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? இந்த பிடிஎஃப் நம்ம எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். எப்படி ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த லிங்க் எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியல. அதனால சின்னதா ஒரு வீடியோ மாதிரி டெமோ காமிச்சிடுறேன். சரிங்களா? கவனிங்க, இந்த வீடியோ தான். ஃபர்ஸ்ட் ஜஸ்ட் நீங்க கூகுள் போய்க்கோங்க. ஜஸ்ட் நான் கீழே கொடுக்குற லிங்க் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா டைரக்டா உங்களுக்கு எங்க போயிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய பேஜுக்கே போயிடும். கீழே கூடிய லிங்க் கிளிக் பண்ணீங்கன்னா. ஆனா நான் காமிக்கிறது நீங்க லிங்க் மேபி ஒர்க் ஆகல, எனக்கு லிங்க் எப்படி எடுக்கணும் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு, அப்படின்னா வேற யாராவது ஃப்ரெண்ட்ஸ்க்கு நீங்க ஷேர் பண்ணிக்கிறவங்க ஜஸ்ட் நீங்க கூகுள் மொபைலா இருந்தாலும் சிஸ்டமா இருந்தாலும் சரி கூகுள்ல போயிட்டு Chennai IAS Academy அப்படி சர்ச் பண்ணா போதும். நம்ம அகாடமியோட நேம் சர்ச் பண்ணிக்கோங்க. சர்ச் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் லிங்க் வரும், அதை நீங்க கொடுத்துருங்க. யூபிஎஸ்சி ஐஏஎஸ் கோச்சிங் சென்டர் வரும். அதுல கீழே வந்துருங்க. கீழே இதான் பேஜ், ஃபர்ஸ்ட் பேஜ் இருக்கும். அதுல புக்ஸ் ஆன்லைன் இருக்கும். சரிங்களா? பாருங்க, இதான் ஃபர்ஸ்ட் பேஜ். இதுல புக்ஸ் ஆன்லைன் அப்படின்னு இருக்கும். புக்கோட விளம்பரம் தான் இருக்கும். ஓகேங்களா? இதுக்குள்ள போனீங்கன்னா இந்த ரெண்டாவது பேஜ் இப்படி ஓபன் ஆகும். சரிங்களா? எஸ், நாலு அஞ்சு காலம் இருக்கும். ஓகேங்களா? குரூப் எக்ஸாம் காம்போ புக்ஸ், இதெல்லாம் ஸ்டடி மெட்டீரியல். அப்புறம் டூ you know books, இதான் வாங்காதவங்க வாங்கிருங்க. இது பைன கொடுத்தீங்கன்னா டீடைல்ஸ் கேட்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா previous year question two thousand twenty three to twenty two twenty three with update soon. இப்போ புக் பேக் கொஸ்டின்ஸ் பிடிஎஃப் கொடுத்துருப்போம். நீங்க பை now அதை மட்டும் கிளிக் பண்ணா போதும். கிளிக் பண்ணி டேரக்டா இந்த பேஜ் ஓபன் ஆயிரும். இதுல நீங்க tamil மீடியம் வேணுமா இங்கிலீஷ் மீடியம் வேணுமா கிளிக் பண்ணீங்கன்னா அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்கா இந்த பேஜ் இந்த காலம்ல வந்து என்னன்னா ஆட் ஆயிரும். Tamil medium English medium. Okay, இதுல நம்ம தெளிவா கொடுத்துருக்கோம். என்ன கொடுத்துருக்கேன்னா பே பண்ணதுக்கு அப்புறம் P D F will be sent via email and WhatsApp. ஓகேங்களா? பே பண்ணிட்டு எனக்கு இன்னும் புக் உடனே வரல, அதாவது பிடிஎஃப் உடனே வரல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. பே பண்ணிட்டு எங்களுடைய ஸ்ப்ரெட்ஷீட்ல வந்து எங்களுடைய எடிட்டர்ஸ் டீம் எல்லாருமே வந்து அதை பாக்குறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். உங்க பே பண்ணிட்டு வித்தின் ஒன் டேக்குள்ள உங்களுக்கு ரீச் ஆயிரும். ஓகேங்களா? பே பண்ணிட்டு வித்தின் ஒன் டேக்குள்ள உங்களுக்கு ரீச் ஆகும். அப்படி ரீச் ஆகாதவங்க என்ன பண்ணுங்கன்னா நம்மளுடைய ஆபீஸ் நம்பருக்கு கால் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரைட்டா? ரைட், எல்லா டீடைல்ஸ் நீங்க கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு லாஸ்டா உங்களுடைய மொபைல் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரும் இமெயில் ஐடி தெளிவா விடுங்க. அதுல ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது கரெக்டா வந்து சேர்றது ப்ராப்ளம் வரும். திருப்பி சொல்லிட்டேன். ஓகேங்களா? ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா முடிஞ்சது. அதான் சப்மிட் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சது. இப்போ நீங்க பே பண்ணும்போது ஒரு சில பேருக்கு வந்து பேமெண்ட் அக்செப்ட் ஆகல, ஓகே, அந்த ப்ராப்ளம் இருக்கு. பேமெண்ட் அக்செப்ட் ஆகலனா திருப்பி ரெஃப்ரெஷ் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து ஒரு தடவை ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வேற வேற ஏதாவது ப்ரௌசர்ஸ் இருந்தா அதை ட்ரை பண்ணி பாருங்க. வேற மொபைல் ஏதாவது ட்ரை பண்ணி பாருங்க. அக்செப்ட் ஆகலன்னு சொல்லிட்டு உடனே வந்து நீங்க வந்து அதை என்ன பண்ண வேணாம்னா உடனே வந்து இந்த பேஜ் விட்டு வெளியே வேணாம். ஓகேடா? மொத்தமா க்ளோஸ் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் கொடுத்து திருப்பியும் ட்ரை பண்ணி பாருங்க. கம்பல்சரி ஆகும். இல்லைன்னா கொஞ்சம் டிலே பண்ணி கொஞ்ச நேரம் கழிச்சு அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேடா? Thank you.